நீட் விவகாரம் மற்றும் மத்திய விசாரணை அமைப்புகள் தவறாக பயன்படுத்துவதை கண்டித்து நாடாளுமன்ற வளாகத்தில் ராகுல் காந்தி தலைமையில் எதிர்க்கட்சிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
मीडिया को भी उधर जाने से मना कर दिया।
हम लोग को जाने से मना कर, अपोजिशन को कवर नहीं कर रहे, आप कवर नहीं कर सकते।
हम लोग को बैन कर रहे हैं।
முழு விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமாரிடம் கேட்கலாம். ரமேஷ்குமார், கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் ஆறாவது நாள் கூட்டம் இன்றைக்கு நடைபெற இருக்கின்றது. இன்றைக்கு இரு அவைகளிலும் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் தொடங்கி நடைபெற உள்ளது. இந்த நிலையில் இந்த நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நீட் விவகாரம் தொடர்பாக அவையை ஒத்திவைத்துவிட்டு விவாதம் நடத்த வேண்டும் என எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றனர். ஆனால் அவர்களின் கோரிக்கையை அரசு ஏற்க மறுத்து வருகின்றது. இந்த நிலையில் இன்றைக்கு கூட்டம் தொடங்குவதற்கு முன்பாக நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களுடைய பிரதான கோரிக்கை என்பது எதிர்க்கட்சிகளுக்கு எதிராக மத்திய விசாரணை அமைப்புகளை ஆளும் அரசு தவறாக பயன்படுத்துவதை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்று வருகின்றது. குறிப்பாக சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை உள்ளிட்ட மத்திய அரசின் தன்னிச்சை சுயேட்சை அந்த சுயாட்சி கொண்ட அந்த அமைப்புகளை எதிர்க்கட்சிகளுக்கு எதிராக மத்திய அரசு பயன்படுத்துவதை கண்டித்து இவர்கள் அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை கூட அரசு கைது, சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறை அண்மையில் கைது செய்திருக்கின்றது. இவற்றையெல்லாம் கண்டித்து அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பாஜக ஒழிக என்கிற கோஷத்தை எதிர்க்கட்சிகள் எழுப்பி வருகின்றனர். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தலைமையில் மக்களவை மற்றும் மாநிலங்களவையை சேர்ந்த இந்தியா கூட்டணியை சேர்ந்த அனைத்து எதிர்க்கட்சி எம்பிக்களும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே பங்கேற்றிருக்கின்றனர். குறிப்பாக ஸ்டாப் மிஸ்யூசிங் சென்ட்ரல் ஏஜென்சிஸ் என்கிற அந்த வாசகம் எழுதப்பட்ட பதாகைகளை கையில் ஏந்தியபடி அவர்கள் முழக்கங்களை எழுப்பி வருகின்றனர். எதிர்க்கட்சிகளுக்கு மரியாதை அளியுங்கள், ரெஸ்பெக்ட் அப்போசிஷன் என்ற அந்த முழக்கங்களை தொடர்ச்சியாக அவர்கள் அந்த முழக்க அந்த ஆர்ப்பாட்டத்திலே அவர்கள் முன்வைத்து வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.